Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதியது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சி ஏ வி சுப்பிரமணியம் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் விக்னேஷ்.
இந்த தேர்தல் பத்திரம் தொடர்பாக எதிர்கட்சிகள்லாம் நீண்ட நாட்களா கோரிக்கை வச்சுட்டு வந்தாங்க, இதை வந்து பொது வெளியில வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உச்ச நீதிமன்றம் தீர்ப்புக்கு பின்னாடி நேற்று எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வெப்சைட்ல வந்து அதை வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம், இல்லை, முதற்கட்ட வரவேற்கத்தக்க விஷயம்தான் இது.
முதற்கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த இது?
ஆக்சுவலாக அவங்க கொடுத்த பாண்ட்ஸோட டேட்டா கம்பைல் பண்ணி பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது கோடி ரூபாய்கள் வந்து எல்லா பார்ட்டியும் வாங்கியிருக்காங்க. பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது கோடி ரூபாய் கம்பெனிஸ் டொனேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அது பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஒரு அறுநூத்தி பதினாலு கோடி ரூபாய் வந்து கேப் இருக்கு. ஸோ அதுதான் வந்து I think S B I வந்து கொஞ்சம் தேதி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டே டைம் ஒன்றுன்னு சொல்லியிருப்பாங்க. தனிவே ஓகே, அறுநூத்தி பதினாலு கோடி ரூபாய்ன்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பன்னெண்டாயிரம் கோடி ரூபாயில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது அந்த கேப்பை வந்து இன்னும் ஒரு ஓரிரு நாட்களை கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் டேட்டா கொடுத்துருக்குறாங்க, அனலைஸ் பண்ணுவாங்க. பட் பை அண்ட் லார்ஜ் ஒரு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்கள் கம்பெனிகள், ஆர் கம்பெனின்னு சொல்லக்கூடாது, டோனட்ஸ், அது இண்டிவிஜுவலாக கூட இருக்கலாம், பார்ட்னர்ஷிப் ஃபார்மாக கூட இருக்கலாம். பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட அவங்க வந்து டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க பார்ட்டிஸ்க்கு. பார்ட்டிஸ் பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து இந்த பாண்ட்ஸோட நோக்கம். உடனே எடுத்து கொடுத்துட்டாங்க பாருங்க. முன் இப்போ பாண்ட் இல்லை வச்சுக்கோங்களேன், முன்னாடி பாண்ட் வரதுக்கு முன்னாடி காலகட்டங்களில் இதை மாதிரி ஒரு கேள்வியை வந்து சுப்ரீம் கோர்ட் கேட்க முடியுமா? கேட்டால் வந்து ஒரு பேங்காலேயோ இல்லை ஒரு பார்ட்டினாலேயோ இந்த டேட்டாவை கொடுக்க முடியுமா? அதாவது என்னைக்கு நேற்று வந்து பதிமூணாம் தேதி இல்லையா, பதினாலாம் தேதி இல்லையா, பதிமூணாம் தேதி அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க, இது மாதிரி நீங்கள் எனக்கு உடனே கொடுக்கணும், ஒரு நாள் தான் டைம் கொடுக்குறாங்க. பன்னெண்டாம் தேதி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், பன்னெண்டாம் தேதி சொன்னாங்க, ஒரு நாளில் கொடுக்கணும். நாங்கள் அது ஒரு நாள் கொடுத்ததுக்கு உடனே வந்து எஸ்பிஐயும் வந்து ஒரே நாளில் எலெக்ஷன் கமிஷன் இந்தியாவும் போஸ்ட் பண்ணணும்னாங்க. இந்த ரெண்டே நாட்களில் எல்லா விஷயங்களும் நடந்தது பார்த்தீங்களா. இந்த ரெண்டே விஷயம் நடந்ததுனால உடனே ரெண்டு நாள் தான் வேலை நடந்திருக்குன்னு கிடையாது. இதற்குண்டான முன்னேற்பாடுகள் டேட்டா கலெக்ட் பண்ணுறதுல நடந்திருக்கும். ஓகே, இன்னும் கொஞ்சம் ஆராய்வதற்காக டைம் கேட்டிருப்பாங்க. பட் நவத்தில் சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனால டக்குன்னு உடனே கொடுத்துட்டாங்க. இது சாத்தியமாகிறது because electoral பாண்ட்ஸை வந்து டிஜிட்டலாக ஆன்லைன் மூலமாக நம்பர் ஒன் எக்கானமி மூலமாக பணத்தை செலுத்தியதனால். இது பாண்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்குமான்னா நூறு சதவீதம் கேள்விக்குறி. இதுதான் வந்து எலக்டோரல் பாண்ட்ஸோட அட்வான்டேஜ்.
உச்ச நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பு கொடுத்ததுனாலதான் வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆஹ் இதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றம் போகாததுக்கு முன்னாடி வெளியிடுங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் கேட்டாங்க. அப்பவே வெளியிட்டிருக்கலாம்ல எஸ்பிஐ.
அப்படி கிடையாது. அதிகாரம் யார்கிட்ட? சி இப்போ நாட்டில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களும் ஒரு டேட்டா கேட்குறாங்க, தரவுல கேட்குறாங்க அப்படின்னா அனைவருக்கும் அதிகாரம் கிடையாது. இப்போ என்னோட சேலரியை வந்து விக்னேஷ் கேட்குறாரு, சார் நீங்கள் எவ்வளோ சார் சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா நான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? அதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கணும். நான் கொடுக்கணுன்றது வந்து எனக்கு வந்து சட்டத்தில் வந்து ரூல் இருக்கணும், அப்படின்னா தான் கொடுக்க முடியும். ஸோ இது வரைக்கும் இந்த சட்டத்தில் அது மாதிரியான அதிகாரம் இல்லை. எஸ், சட்டத்தை இயற்றியவர்கள் அந்த சட்டத்துக்குள்ள அந்த ரூல்ஸ் இல்லாததுனால என்னைக்குமே வந்து ஒரு இன்டர்பிரேஷன், அந்த சட்டத்தோட பின் வடிவம் எப்படி இருக்கு, அதோட உள்கருத்து எப்படி இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அதை ஆராய்வதற்கு உரிமை இருக்கிறது, கடமை இருக்கிறது. அதனால இவங்க எதிர்கட்சிகளை மேலே போனாங்க, சுப்ரீம் கோர்ட்ல போனாங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஆராய்ந்து விட்டு எஸ், கண்டிப்பாக வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் இந்த டேட்டா வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பளித்ததுனால தான் கொடுத்தாங்க. இது எதிர்கட்சிகள் கேட்டதுனால கொடுக்க முடியாது. சரி, எதிர்கட்சிகள் அந்த டேட்டா இருக்குதுங்களா இங்கிலீஷ் நான் அப்படி வரேன். இப்போ எதிர்கட்சிகள் தான் பணம் வாங்கியிருக்கிறாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட இந்த பன்னெண்டாயிரம் கோடியில பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவிகிதம் தான் வந்து டோட்டலாக சொல்றேன் நான். ஒரு ஐம்பது சத நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீதம் வந்து பிஜேபி வாங்கியிருக்கிறாங்க. மீதி ஐம்பத்தி மூணு சதவீதம் எதிர்கட்சி தானே வாங்கியிருக்கிறாங்க. கேள்வி கேட்கிற எதிர்கட்சிகள்ல இந்த டேட்டா இருக்குதுல்ல, ஏன் அவங்க தாமாக்கு முன் வந்து கொடுக்கலாம்ல?
ஆமா,
நீங்க பன்னெண்டாயிரம் கோடி வாங்கியிருக்கோம் சார், நான் நாற்பத்தி ஏழு சதவீதம் பிஜேபி பிஜேபி அரசாங்கம் தான் வந்து இந்த பாண்ட் இதை கொண்டு வந்தாங்க, அவங்க கொடுக்கலங்க.
கொடுத்துருக்கலாம்.
நீங்க மீதி இருக்கிற ஐம்பத்தி மூணு சதவிகிதம் மெஜாரிட்டி அவங்கள்ட்ட தான் பாண்ட்ஸ் இருக்குது. நீங்க தாமாக முன் வந்து கேட்கல, கொடுக்கலாம் இல்லையா? சார் நாங்க கொடுத்துட்டோம், நீங்க வந்து ஆளுகின்ற பாஜக அரசாங்கத்தை கேட்டு வாங்குங்கன்னு சொல்லலாமே. அப்ப மட்டும் ஏன் உங்களுக்கு அந்த மாதிரியான யோசனை தோணவில்லை இல்லைங்களா? எல்லாத்துலேயும் அரசியல் பண்ணணுன்றதுக்காக பண்ணினது.
இந்த பாண்ட்ல வந்து எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு எவ்வளவு நிதி போயிருக்குன்ற ஏதாவது தகவல் சொல்ல முடியுமாங்க?
ஆ இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பாரதிய ஜனதா அரசாங்கம் ஆறாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் போயிருக்குது அவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அறுநூத்தி நாற்பது கோடி, அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி டு பி ப்ரிசைஸ். காங்கிரஸ்க்கு வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆயிரத்தி நானூத்தி இரு இருபத்தோரு கோடிகள் போயிருக்கு. கரெக்டுங்களா? கிளியரா இருக்குங்களா? அதாவது பிஜேபி அரசாங்கத்துக்கு வந்து ஆறாயிரத்தி அறுபது கோடி ரூபாய்கள், டிஎம்கே கவர்மெண்ட் இப்ப இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாய்கள், காங்கிரஸ்க்கு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய்கள் போயிருக்கு. ஸோ இதில் நீங்கள் இப்படி பார்க்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து நம்பர் பார்த்தோன்னா உங்களுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் எதற்காக பணம் வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களை ரீச் பண்ணுறதுக்காக, அவங்களோட வாக்காளர்கள்ட்ட போயிட்டு நலத்திட்டங்களை நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்வதற்காக. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ வாக்காளர்களை ரீச் பண்ணியிருக்கீங்களோ அதற்கு இந்த பணம் எப்படி உதவி பண்ணியிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த இதில் சொல்லுவாங்க, அதாவது ஒரு பிஸ்னஸ் டேர்மில் வந்து ஒரு வாடிக்கையாளரை ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ வந்து செலவு பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணுறதுக்கு உங்கள் திட்டங்களை கொண்டு போவதற்கு ஒரு நபருக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணுறீங்கன்றது பார்க்கணும், அதுதான் வந்து எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது போன தேர்தலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் வச்சுக்கோமே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா அரசாங்கத்துக்கு அவங்க வாங்கிய வாக்குகள் வந்து இருபத்தி ரெண்டரை கோடி ரூபாய், இருபத்தி ரெண்டரை கோடி வாக்காளர்கள் வாங்கியிருக்காங்க, ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆறாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் வந்து பணத்தை மக்களிடம் கலெக்ட் பண்ணி, எலக்ட்ரல் பாண்ட்ஸை வந்து நிறுவனங்களோ இல்லை வந்து இண்டிவிஜுவல் டோனர்ஸை கலெக்ட் பண்ணி அதை மக்களை ரீச் பண்ணுறதுக்காக நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க. இருபத்தி ரெண்டரை கோடி மக்களை ரீச் பண்ணுறதுக்காக செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டரை கோடி தான் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க வச்சுக்கோங்க. அவங்க ஆக்சுவலாக ரீச் பண்ணது வந்து நாற்பது ஐம்பது கோடி மக்களை ரீச் பண்ணியிருப்பாங்க. பட் வந்தது வந்து இருபத்தி ரெண்டரை கோடி வாக்காளர்கள் வந்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஓட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. அது வந்து எதுவானா இருக்கலாம், அதாவது பூத் பூத் அமைத்ததாக இருக்கலாம், இல்லை வந்து அங்கே போய் வேலை செய்கிற தொண்டர்களுக்கு செலவு பண்ண பணமாக இருக்கலாம், இல்லை வண்டி வாடகையாக இருக்கும், எது வேணா இருக்கலாம். ஸோ ஒரு அதாவது சக்சஸ்ஃபுல் வாக்காளர்களுக்காக அவர்கள் செலவு பண்ணினது, பிஜேபிக்கு வந்த சக்சஸ்ஃபுல் வாக்காளர்களுக்காக செலவு பண்ணது இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபாய். இதே வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி, பெரிய ரீஜனல் பார்ட்டி திராவிட முன்னேற்ற கழகம், அவர்கள் வந்து இதில் வாங்கின வாக்குகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வாங்கின வாக்குகள் வந்து ஒன்று புள்ளி நாலு மூணு கோடி, ஒன் பாயிண்ட் ஃபோர் குரோர் வாக்காளர்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். இவர்கள் இவர்களுக்காக வந்த பணம், தேர்தலுக்கு அந்த நிதி வந்த பணம் வந்து அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாய். ஸோ ஒரு வாக்காளருக்கு இவர்கள் செய்த செலவு வந்து நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய். ஒரு ரீஜனல் பார்ட்டி ஒரு வாக்காளரை போய் சென்றடைந்து அவர்களோட திட்டங்களை இல்லை அவர் வாக்குறுதிகளை வந்து நாங்களாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு, இல்லை பாஜ பிஜேபி அரசாங்கம் என்னெல்லாம் செய்யலைன்னு சொல்றதுக்கு அவர்கள் செலவிட்ட பணம் நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய். இதே ஆளுகின்ற அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு வச்சுக்கோங்க, பதினாலு பத்தொன்பது வரைக்கும் இருந்தாங்க, பத்தொன்பதுக்கு அப்புறம் தான் இந்த பணங்கள்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சுது. அவங்க செலவு பண்ணினது வந்து இரநூத்தி எழுபது ரூபாய். இப்போ யார் வந்து எஃபெக்டிவாக மக்களை சென்றடைந்திருக்கிறார்கள் கம்மியான பணத்தில்? ஸோ இது வந்து மக்களிடம் பணம் பெற்ற பணம் மக்களுக்காக செலவு பண்ணது. இதில் யார் வந்து எஃபெக்டிவாக செலவு பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். அப்படி தான் பார்க்கணும். இதில் இல்லை சட்டத்தில் இடம் இருக்கிறதுனால கம்பெனிகளும் இண்டிவிஜுவல்ஸும் டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க, அதன் மூலமாக அவர்கள் செலவு பண்ணியிருக்காங்க. அப்படி தான் பார்க்கணும் நம்ம.
இல்ல, சோசியல் மீடியால வந்து ஒரு நம்பர் வந்து எல்லாரும் பதிவு பண்ணிட்டு வராங்க. பாஜக வந்து கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வந்து அவங்க தேர்தல் நிதியா வாங்கியிருக்காங்க. திமுக வந்து ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பர்ஸ் வந்து சொல்றாங்க.
இல்லை, அப்படியா ஒரு தகவல் இல்லைங்க. நேற்று வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வெப்சைட்டில் கொடுத்த தகவல்களை தான் நம்ம வந்து இப்போ நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டு இருக்கோம். ஸோ பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாய்கள் வந்து கம்பெனிகள் கம்பெனி மற்றும் இண்டிவிஜுவல்ஸ் டொனேட் பண்ணியிருக்கிறாங்க இந்த பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும். பார்ட்டிஸ் இருக்காங்களா, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அவர்கள் வந்து அந்த அந்த பாண்ட்ஸை ரிடீம் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது கோடி ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி பதினாலு கோடி ரூபாய் கேப் இருக்கு, அவ்வளோதான். ஸோ கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்கள் தான் டோனர்ஸ் யாரெல்லாம் வந்து அந்த டொனேஷன் கொடுத்தாங்களோ அவங்க கொடுத்துருக்குறாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் அதை தான் ரிடீமும் பண்ணியிருக்கிறாங்க, பேங்க்ல கொடுத்து அதை வந்து என்கேஷும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் சொல்கிற நம்பர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு தவறாக இருக்கிறது. Maybe election commission of India இதை ஒரு எக்ஸல் ஃபைலாக போட்டு இதை வந்து டேட்டா கொடுத்தாங்கன்னா இன்னும் நமக்கு வந்து சௌரியமாக இருக்கும், மக்களுக்கு சௌரியமாக இருக்கும். ஆக்சுவலாக அதுதான் பண்ணணும் அவங்க.
இதுல நேற்று டேட்டா வெளியிட்டிருக்காங்க. ஆனா அந்த குறிப்பிட்ட காலம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த காலகட்டத்துக்கான டேட்டா வந்து election commission of India website வந்து வெளியிடல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ எழுந்திருக்கு.
இல்லை, பத்தொன்பதுல இருக்கு. நான் சொல்றேன் பார்த்தீங்களா, பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தான் நான் குறிப்பிட்ட அந்த அறநூறு கோடி ரூபாய்க்கு உண்டான அந்த கேப் இருக்கு. ஸோ அந்த பத்தொ ப இருபது இருபத்தொன்னுலாம் வந்து கேப்பே இல்லை. எவ்வளோ பணம் வந்ததோ அவ்வளோ என்கேஷ் பண்ணிட்டாங்க அவங்க. அந்த பத்தொம்போது காலகட்டத்தில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய்கள் வந்து வித்தியாசம் இருக்கிறது. அதை வாங்கின பணத்துக்கும் இவங்க கொடுத்த பணத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதற்கு அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு விளக்கம் அளிப்பார்கள். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா விளக்கம் அளிப்பாங்க. ஏன்னா ஒரு ஐந்து சதவீதம் இந்த பாண்டோட டோட்டல் வேல்யூல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சதவீதம் வந்து இது டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதற்கு விளக்கம் அளிப்பாங்க. ஆனால் இது ஒரு பெரிய இது இல்லை. சரி, அதாவது இந்த தரவுகள் வந்து எந்த ஒரு பேட்டர்ன்ல போகுது அப்படின்ட்டு தெரிஞ்சு போச்சு. ஸோ மக்கள் பார்ட்டிஸ் எவ்வளோ பணம் வாங்கினாங்க, டொன டோனர்ஸ் எவ்வளோ கொடுத்தாங்க, எந்தெந்த கட்சி எவ்வளோ வாங்கினாங்கன்றது ஒரு பேட்டர்ன் தெரிஞ்சிடுச்சு நமக்கு. ஸோ அதனால இதே பேட்டர்னில் தான் அதுவும் தொடரும். அதனால் அச்சப்பட வேண்டியதில்லை. இன்னும் ஓரிரு நாட்களில் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த டேட்டா கொடுத்துருக்குறாங்க, எலெக்ஷன் கமிஷன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்குண்டான ஒரு இன்டர்பிரேஷனை வந்து ஏஜென்சிஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இதுல முக்கியமா இப்போ ஒரு கேள்விகளை வந்து எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து எல்லா டேட்டாவும் வெளியிட்டுட்டாங்க. ஆனா எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி கொடுத்தாங்கன்ற விவரத்தை வந்து ஏன் வெளியிட மறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இல்லைங்க, இதாவது இதுக்கு தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொன்னாங்க. இந்த லிங்கிங் இருக்கு பார்த்தீங்க இல்லையா, இப்போ ஒரு செக் நம்பர், அவங்க என்ன சொல்றதுன்னா அந்த செக் நம்பர் ஒன்று இருக்கும், அதில் சீரியல் நம்பர்னு ஒன்று இருக்கும். நான் மக்களுக்கு புரியுற மாதிரி செக் நம்பர் சொல்கிறேன். ஸோ இது மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் செக் நம்பர் இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டாயிரம் செக் நம்பர் வந்து இந்த பார்ட்டிஸ் எத்தனை பேர் அதை வாங்கியிருக்காங்க, ஏன்னா இது ஒரு ஐந்தாறு வருட டேட்டா. ஸோ இதை வந்து அந்த இந்த செக் நம்பர் இவங்க என்காஷ் பண்ண செக் நம்பரையும் நாங்கள் மேட்ச் பண்ணணும், மேப் பண்ணணும், அதற்கு தான் கால அவகாசம் வேணும்னு கேட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, நீங்கள் மேட்ச்லாம் பண்ண வேண்டாம், இருக்கிறத கொடுங்க அப்படின்ட்டாங்க. சரி, நம்ம சுப்ரீம் கோர்ட் சொல்கிறது தான் கேட்க முடியும். ஸோ இப்போ வந்து என்னன்னா, இப்போ எந்த பார்ட்டிக்கு எவ்வளோ பணம் வந்திருக்கிறது, யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு டேட்டா இருக்குது. இதை லிங்க் பண்ணுறதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்களுக்கு கால அவகாசம் கொடுப்பாங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கால அவகாசம் கொடுப்பாங்க. இல்லை இதை லிங்க் பண்ணணுமா வேண்டாமான்றது அவர்கள் முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இதில் மிகப்பெரிய இது என்னன்னா, இப்போ வந்து இந்த சட்டம் இயற்றும் போதே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து டிரான்ஸ்பரன்சி ஆர் கான்ஃபிடென்சிட்டி வந்து மெயின்டைன் பண்ணப்படும்.
நீங்கள் யார் பணம் கொடுத்தாங்களோ அவர்களை வந்து பொது வெளியில வந்து அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டோன்றதான் சட்டத்தோட சரத்து. இப்போ அந்த சட்டத்தோட சரத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் இன்டர்பிரட் பண்ணி நீங்கள் அந்த டேட்டா அவங்களுக்கு கொடுங்கன்னு கேட்ட போது என்ன ஆகும் அப்படின்னா, இதை மாதிரி ஒரு சட்டம் நாளைக்கு இயற்றுறீங்க, இதை மாதிரினா இந்த மாதிரியான ஒரு பொருளாதார சட்டங்களை இயற்றும் போது அதை வந்து நம்பி ஒருத்தர் வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து இப்போ நாளைக்கு இதை இன்டர்பிரட் பண்ணி இல்லை இந்த இந்த நம்மளோட நாம எவ்வளோ கொடுத்தோம் அந்த டேட்டா வந்து பொது வெளியில போயிடுச்சு அப்படின்னா அவங்களோட சீக்ரசி வந்து பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதை கருத்தில் கொண்டு தான் சுப்ரீம் கோர்ட் வந்து நீங்கள் மேட்சிங் பண்ணாலும் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து டேட்டா கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. But purpose of the act என்ன அப்படின்னா இந்த இன்ஃப இன்ஃபர்மேஷன் வந்து கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம பொது வெளியில விட்டோம் அப்படின்னா அப்போ சட்டத்தை இயற்றியவர்கள் மீது சட்டம் தவறா சரியான்றது வந்து ரெண்டாவது பட்சம். ஆனால் ஒரு பொதுமக்களாக ஒரு கம்பெனியை நடத்துபவர்கள் வந்து ஒரு அரசாங்கத்தை நம்பி, அவங்க வந்து பிஜேபி அரசாங்கத்தை நம்பி போடலாங்க, மத்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கம், அது யாராக இருந்தாலும் சரி, யார் சட்டம் இயற்றினாலும் அவர்களை நம்பி தான் வந்து அந்த பணத்தை கொடுத்துருக்குறாங்க, ரைட்டுங்களா? ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வெளியில வரும்போது அவர்களோட அந்த ட்ரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நான் உங்களை நம்பி ஒரு டேட்டா கொடுக்குறேன் அப்படின்னா என்னோட ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் அந்த டேட்டா வந்து வெளியில கொடுக்கக்கூடாது. ஆனால் இப்போ அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. பரவாயில்ல, ஏன்னா வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நாட்டின் நலனை கருதி பண்றாங்கன்னு இருக்குது வச்சு எடுத்து போனோம். ஸோ அதான் இந்த மாதிரியான சட்டங்கள் நாளைக்கு நீங்கள் ஏற்றும் போது மக்கள் வந்து ஆர் கம்பெனிகள் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதோட ஒரு இது வந்து கம்மியாகும், அவங்களோட பார்ட்டிசிபேஷன் வந்து கம்மியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பொறுத்திருந்தா பார்க்கணும் இந்த சுப்ரீம் கோர்ட் இந்த டேட்டா வச்சு என்ன பண்ண போறாங்கன்றது.
நீங்க பொதுவா நம்ம பார்த்திருப்போம், அதானி அம்பானி தான் வந்து பாஜகவுக்கு வந்து தேர்தல் நிதியா வந்து அதிக அளவுல கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ அந்த தேர்தல் பத்திரத்துல வந்து அவங்களுடைய பெயர்களே பெரும்பாலும் பார்க்க முடியல, அவங்க நிறுவனம் சார்ந்த பெயர்கள்லாம்.
இல்லை, ஆமாம் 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 ஆமாம். அதாவது கம்பெனி பேரை லிஸ்ட் பண்ணும்போது ரிலையன்ஸ் அப்படின்ற ஆரம்பிக்கிற பேரோ ரிலையன்ஸுன்ற வார்த்தை அடங்கிய ஒரு பெயரோ இல்லை. அது மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி அதானி அப்படின்ற மாதிரி இல்லை. பட் ஏதாவது ஒரு கம்பெனிகள் இருக்கும். அதாவது சி அவர்களும் வந்து சிஎஸ்ஆர் முன்னாடி பண்ணியிருந்தாங்க, கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி டொனேஷன் கொடுத்துருந்தாங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு வந்து சட்டப்படியே கொடுத்துட்டு இருந்தாங்க முன்னாடி, அதை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பாங்க. மேபி வேற ஏதாவது கம்பெனிகள் ஏதாவது சின்ன கம்பெனி ஏதாவது கூட கொடுத்துருப்பாங்க அவங்க. ஆனால் வந்து பிரைம் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தான். இப்போ என்ன எதிர்கட்சிகள் என்ன நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, அம்பானி அதானிக்கு வந்து கோடிக்கணக்காக பணம் கொடுத்துருப்பாங்க. ராகுல் காந்தி ஏதாவது சொன்னார், ஓ இது வந்து ஊழல் வந்து தெரிஞ்ச பிஜேபி அரசாங்கம் நடத்திய ஊழல் தெரிந்து விட்டது அப்படின்னு சொன்னார் அவர். அப்படி திமுக அரசாங்கம் வாங்கிய ஒரு அறுநூத்தி நாற்பது கோடியும் இவர்கள் வாங்கிய ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு கோடியும், அதாவது இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வாங்கிய ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு கோடியும் ஊழல் பணத்துல வந்ததுன்னு அவர் ஒத்துக்கிட்டாருன்னா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடலாம் இல்லையா அரசாங்கத்துக்கு?
கிட்டத்தட்ட அந்த பணத்தை நீங்க திருப்பி கொடுக்கலாமே அரசாங்கத்துக்கு இல்லை எஸ்பிஐக்கு. மக்கள் வந்து எல்லாம் எது பேசினாலும் கேட்பாங்கன்றனால பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த டேட்டாலாம் இன்னும் ஒரு ஒரு வாரத்துல வந்து அப்படியே வந்து பாயிண்ட் பை பாயிண்டாக அனைத்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்களால் எடுத்துரைக்கப்படும் மக்கள்கிட்ட. அப்ப இதுல வந்து உண்மை விளங்க ஆரம்பிக்கும்.
ஆஹ் இதுல குறிப்பா வந்து யாருமே எதிர்பார்க்காத விதமா வந்து லாட்டரி மார்ட்டின் அவர்களுடைய நிறுவனம் தான் வந்து அதிக அளவிலான ஃபண்டு வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்ற வந்து விவரம் வந்து வெளியாயிருக்கு. இதுல அடுத்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த தேர்தல் நிதி அதிகமா வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு டேட்டாவும் வந்து அதுல சொல்லப்பட்டது.
சரி, அதுதான் இப்போ அவர்களும் பயன்படுத்திக்கோ. அனைவரும் வந்து அனைத்து எதிர்கட்சிகளும் இருக்கட்டும், ஆளுங்கட்சிகளாக இருக்கட்டும், அது வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சட்டத்தில் இருக்கிறதுனால, அந்த சட்டத்தில் வழிமுறை இருக்கிறதுனால அந்த பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பணத்தை வாங்கி எந்தெந்த கம்பெனிகள் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற போது அதனோட நெக்ஸஸ் தான் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஆராய வேண்டும். இதை வாங்கியதுனால ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ஆதாயத்தை வந்து அந்த கொடுத்த கம்பெனிகளுக்கு வந்து ஆளுகின்ற அரசாங்கங்கள் பண்ணியிருக்கா, அந்த அந்த நெக்ஸஸ் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத பார்க்கறது தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட கடமையாக இருக்கும். இல்லை எதிர்கட்சிகள் இல்லை ஆளுங்கட்சிகள், இப்போ திமுகனா பிஜேபி அதை எடுத்துட்டு போகணும். இப்போ இங்கே இருக்கிற திமுக அரசாங்கம் வந்து இவ்வளோ டொனேஷன் வாங்கியிருக்காங்க ஒரு கம்பெனிலேருந்துன்னா, அந்த கம்பெனிக்காக ஒரு ஆதாயத்தை வந்து அவர்கள் சட்டமாக ஏற்றிக்கொண்டு ஏற்றிக்கொண்டார்களா, இல்லை வந்து ஏதாவது ஒரு டெண்டர்ல வந்து அவங்களுக்கு வந்து ஃபேவரட்டிசம் பண்ணாங்களா அப்படின்றத வந்து தெரிவிக்க வேண்டிய கடமை, ஆராய வேண்டிய கடமை வந்து முதல்ல எதிர்கட்சிகள் இருக்கும். அப்புறமா அவங்க ஒரு குற்றச்சாட்டுகளாக வைப்பாங்க, அப்புறமா வந்து கோர்ட்டில் போயிட்டு அதை வந்து வாதிக்கப்பட வச்சுக்கோங்க. ஸோ அது மாதிரி இப்போ வந்து ஆளுகின்ற பிஜேபி மேலேயும் வந்து எதிர்கட்சிகள் வைப்பாங்க. ஸோ இது மாதிரி பார்க்கும்போது இந்த லாட்ரி நிறுவனம் மார்டின் வந்து அவர் வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு பிஎம்எல்ஏ கேஸ்ல வந்து அவங்க நிறுவனம் வந்து குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாயிருக்காங்க. அவங்க சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிஎம்எல்ஏ ஸ்கீம் மூலமாக தான் அவங்களுக்கு வந்து பணங்கள் உள்ள வந்திருக்குது. லாண்ட்ரி இது ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்ட்ரிங்னால வந்து அந்த இது மூலமாக பணம் உள்ள வந்ததுக்காக அவங்களுக்கு வந்து இடியில் வந்து டாக்குமெண்ட்ஸ் கேட்டு ரைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது எனக்கு தெரிஞ்சு அது வேற இது வேறன்னு நினைக்கிறேன். பணம் வந்து வந்த விதத்தை வந்து அவர்கள் கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த பணத்தை யாருக்கு கொடுத்துருக்குறாங்க, அதன் மூலமாக அவர்களுக்கு ஆதாயம் கிடைத்திருக்கா, ரெண்டுத்தை தனியாக பார்க்கணும். பணம் உள்ள வந்ததுக்கு உண்டான ஒரு தவறான வழிமுறையை அவங்க வந்து கையாண்டிருக்காங்கன்றதுனால பிஎம்எல்ஏக்குள்ள கொண்டு வராங்க அவங்கள. ஸோ அதற்கு தனியாக விசாரணை நடக்கும். இந்த பணத்தை வந்து இவங்க ஒரு கட்சியில கொடுத்து அந்த கட்சியின் மூலமாக இவர்கள் ஆதாயம் தேடிக்கொண்டார்கள் என்றால் அது தனி விசாரணை நடக்கும். ஸோ ரெண்டுமே தனித்தனியாக விசாரணை நடக்கும். பட் இந்த கேஸ் வந்து முன்னாடியே போயிட்டு இருக்குங்க. இது எலக்டோரல் பாண்ட்ஸ்னாலே இல்லை, அதுக்கு முன்னாடியே பிஎம்எல்ஏ ஸ்கீம் மூலமாக போயிட்டு இருக்குது.
ஆஹ் இதுல பாஜக தான் வந்து அதிக நிதி வாங்கியிருக்காங்க. இப்போ இதை எதிர்கட்சிகள் ஒரு கேம்பெயினா முன்னெடுக்கும் பட்சத்துல பாஜகவுக்கு இதனால ஓட்டு எதனா பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்காங்க?
இல்லை, சி அனைத்து கட்சி நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு வாக்காளரை ரீச் பண்றதுக்கு வந்து பாரதிய ஜனதா அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அடிப்படையாக நான் வச்சு சொன்னேன் வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு. இன்னும் வந்து நீங்கள் வருஷா வருஷம் ஆராயும் போது எந்த தேர்தலுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு பணம் வந்ததுன்னு பார்க்கும்போது ரீஜனல் பார்ட்டிஸ்க்கு நிறைய வந்திருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு டேட்டா சொல்கிறேன் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இந்த பணம் வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக பிஜேபி அரசாங்கத்துக்கு, பிஜேபி கட்சிக்கு கிடைத்த பணம் வந்து மொத்தத்தில் இருபது சதவிகிதம். ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன நம்ம இருபத்தொன்னா தமிழக மக்களுக்கு ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடியும். மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. ஸோ இருபது சதவீதம் தான் பிஜேபிக்கு வந்திருக்கு கட்சிக்கு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை சந்திப்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபதுல அவர்கள் பெற்ற பெற்றுக்கொண்ட தொகை இருபத்தி ரெண்டு சதவிகிதம். ஸோ பிஜேபிக்கு ஒரே மாநிலம், அதுதான் சொல்றேன், ஒரே மாநிலம்.
இத்தனைக்கும் அவங்க ஒரே மாநிலத்துல ஆட்சியில் இருக்காங்க.
இது மாதிரியான தரவுகளை வந்து நம்ம ஆராயணும். ஏன்னா வந்து இப்போ வந்து டேட்டா வெறும் நம்ம பிடிஎஃப் டாக்குமெண்ட்ல தான் வந்திருக்கு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து எக்ஸல்ல இது பண்ணி நம்ம இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஆதாரபூர்வமாக ஒரு சுப்ரீம் கோர்ட்லேருந்தோ ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்தோ நமக்கு அதை வந்து எப்படி பிரித்து பார்க்க முடியும், அந்த மாதிரியான டேட்டா கொடுத்தாங்க அப்படின்னா மக்களுக்கு இன்னும் வந்து எளிமையாக புரியும். அதுதான் சொல்றேன், ஒரு இருபது சதவீதம் தான் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து என்டிஏ கூட்டணி, பிஜேபின்றது பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சின்ன சின்ன கட்சிகளுக்கு வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்க, நிறுவன கார்பரேட் டோனர்ஸாக இருக்கட்டும், இல்லை இண்டிவிஜுவல் டோனர்ஸாக இருக்கட்டும். ஸோ இருபது சதவீதம் தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்திருக்குது மொத்த டொனேஷன்ல. ஆனால் ரீஜனல் பார்ட்டி தமிழகத்தை மட்டுமே தமிழகத்தை மட்டுமே ஆட்சி செய்த பார்ட்டிக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்திருக்கு. ஸோ இதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது யார் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்களோ அவங்க வந்து நம்ம வீட்டில் எப்படி இருக்கு நிலவரம் அப்படின்றத பார்த்துட்டு கேள்விகளை முன்னாடி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்றேன்.